Goku இல்லாத இந்த நூறு வருஷத்துல என்னதான் நடந்துச்சு? நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல கேப்சூல் காப்பு தான் காமிக்கிறாங்க. அங்கே நம்ம வெஜிடா பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அப்படி, அது மட்டும் இல்லாமல் யார் கூடயும் பேசவும் மாட்டா அப்படி. இந்த ரெண்டு மாசங்கள் ஆகி போயிடுச்சு நம்ம கோகுவை அனுப்பிச்சு விட்டு. ஏங்கன்னு கேட்டிங்கன்னு வைங்களேன், வேற எங்க இந்த டைம் சேம்பருக்குள்ளே அடைச்சி வச்சுட்டாங்கல்ல, அதுலேருந்து ரெண்டு மாதம் கழிச்சு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வெஜிடா யாரு கூடயுமே பேசாமல் கொள்ளாமல் தன்னுடைய ப்ராக்டிஸை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் நம்ம கோட்டனை காமிக்கிறாங்க. கோட்டன் என்ன பண்ணுறான், அவங்க அம்மாட்ட கேட்குறான், எங்கப்பா நம்ம அப்பா கோகு எங்கப்பா போனாரு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம கோட்டனுடைய அம்மாவான சீச்சி என்ன சொல்றாங்க, இனி கோட்டன் வர்றதுக்கு சி கோகு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, இனிமே கோகு வரமாட்டான், இனிமே நீ அதை ஏத்துக்கணும்ப்பா கோட்டன் அப்படின்னு சொல்றாரு. இது எதுவுமே நம்ம கோட்டனுக்கு சுத்தமா புரியல. கோகுவா என்ன ஆனாருன்ற விஷயம் கோட்டனுக்கும் தெரியல. சரி அப்படியே பார்த்தா புதுசா ஒரு ஆளை காமிக்கிறாங்க, ரொம்ப ஹேண்ட்ஸமா வேற இருக்கான். இதை பார்த்து நம்ம சீச்சி என்ன பண்றாங்க, அவனோட போய் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம கோட்டனுக்கு என்னையா நடக்குதுன்னு தூக்கி வாரி போட்ட மாதிரி நடக்குது. என்ன ஆச்சு நம்ம அம்மாவுக்கு, கோகு என்ன ஆனாரு அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாம குழப்பத்துல இருக்கா அப்படி. சோ இங்கதான் வச்சான் பாரு ஒரு ட்விஸ்ட்ன்ற மாதிரி நமக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. நம்ம சீச்சி என்ன சொல்றாங்கன்னா, எப்பா கோட்டனுமே இவர் தான் உன்னுடைய புது அப்பா, இதுல ஏதாவது இருக்காடா தப்பா அப்படின்ற மாதிரி நம்ம சீச்சி சொல்றாங்க நம்ம கோட்டன்ட்ட. அடங்கப்பா, இது உலகமாக ட்விஸ்டா இருக்கே, சீச்சி இந்த மாதிரி துரோகம் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் இந்த ஒரு இடத்துல இந்த மாதிரி நடக்குது, இந்த விஷயம் உங்க இல்லை யாருக்கு பிடிக்கலன்றதையும் கமெண்ட் பண்ணிங்க. எனக்கு சத்தியமா பிடிக்கல. அந்த ஒரு ஹேண்ட்ஸமான ஆளு இனிமே நான் தான் உன்னுடைய அப்பா, உன்னை நல்லபடியா பாத்துக்குவேன்னு கையை நீட்டுறாரு. பட் நம்ம கோட்டன் அவரையே தட்டி விட்டு ஓடிட்டான். நீ எல்லாம் எனக்கு அப்பாவா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லை, அதனால ஒழுங்கு மரியாதை ஓடி போயிருன்ட்டு அவனை ஒரே அடியை அடிச்சு போட்டான். இதை பார்த்து நம்ம சீச்சி பயங்கரமா காண்டாயிட்டாங்க. ஏலே கோட்டன் எதுக்காகலே இப்படிலாம் பண்ற அப்படின்ட்டு நம்ம சீச்சி கோமா கேட்க நம்ம கோட்டன் இருக்கானே அவன் கண் கலங்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு இந்த மாதிரி ஒரு பிச்சைக்கார பையெல்லாம் தேவையில்ல, எனக்கு என்னுடைய அப்பா கோகு மட்டும்தான் வேணும் அப்படின்னு நம்ம கோட்டன் ஸ்ட்ராங்கா கேட்கிற அப்படி. பட் இந்த ஒரு விஷயம் நம்மளுடைய இவங்களை சீச்சிக்கு புரியவே இல்லை. ஆனா கோட்டன் அழுகிறது அவங்களாலே தாங்கிக்க முடியல. ஏன்னா கோட்டன் தன்னுடைய பிள்ளை இல்லையா, பத்து மாசம் சுமந்து பெத்தவங்க. ஸோ அவங்க கோட்டன்ட்ட பேச ட்ரை பண்றாங்க. பட் நம்ம கோட்டன் என்ன பண்றான், அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான், பறந்து போயிட்டான். சரி இப்போ நம்ம கோட்டன் எங்க போய்கிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம்னா அதுதான் முக்கியமான ஒரு விஷயமாவே நம்ம பார்க்கணும். வேற எங்க போறான், நம்ம கோகனோட வீட்டுக்கு தான் போறான். தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு தானே போக முடியும், வேற எங்க இருப்பிடம் இருக்கு நம்ம கோ கோட்டனுக்கு. அப்பப்ப எனக்கு டங்கு ஸ்லிப் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம விடல் இருக்காரே, நம்ம கோகனுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கா வேற ஒரு ஆளோட. இதை பார்த்து நம்ம கோட்டன் பயங்கரமா கடுப்பாயிட்டான், அங்க இருந்து போயிட்டான். நம்ம கோகன் எங்க இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தேடி கோகனோட எனர்ஜியை ட்ராக் பண்ணி வந்திருக்கான். ஸோ நம்ம கோகன் யார் கூட இருக்கான்றதை பார்த்தோம்னா நம்ம கோ சி கோட்டனோட எனர்ஜி ஃபீல் பண்ணதுல பிக்கலோட எனர்ஜி பக்கத்துல தான் இருக்கனால பிக்கலோட இருக்கான்றது கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ பாவி பயலுக்கு என்னென்ன ட்விஸ்ட் எல்லாம் வச்சிருக்காங்கன்றது எனக்கே சத்தியமா தெரியாது. உங்களில் எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணிருங்க. உங்களில் நிறைய பேருக்கு பிடிச்சனால தான் நான் இந்த ஒரு வீடியோவே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பக்கம் நம்ம பிக்கலோவும் நம்மளுடைய சி கோகனும் சேர்ந்துக்கிட்டு பயங்கரமா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிருக்காங்க. தன்னுடைய பவரை இன்க்ரீஸ் பண்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்றாங்க. எதுக்குன்னா டோர்னமெண்ட் ஆஃப் பவர் நடந்ததுக்கு அப்புறமே நம்ம கோகன் ஸ்ட்ராங் ஆகணும்ன்ற ஒரு முடிவுல இருக்காரு. அதனால தான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்படி அவருக்கு இங்க நடந்த விஷயம் எதுவுமே தெரியல. நம்ம கோகுவை டைம் சாம்பர்ல போட்டு அடைச்சது, இந்த பக்கம் இவங்க துரோகம் பண்றது எதுவுமே தெரியாம இருக்கா அப்படி ப்ராக்டிஸ் பண்றதுனால. ஸோ இப்படி நடந்துகிட்டு இருக்கையில ஏதோ ஒரு எனர்ஜி வருதுன்ட்டு நம்ம கோகனும் பிக்கலும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரோட எனர்ஜின்னு பார்த்தா கடைசியில் நம்ம கோட்டனோட எனர்ஜின்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம கோட்டனும் அந்த இடத்துக்கு வந்துட்டான். கோட்டன் நம்ம கோகனை பார்த்துட்டு அண்ணா எப்படி இருக்க, நல்லா இருக்கான்னு கேட்குறான். நம்ம கோகன் நீங்க எதுக்காக வந்த அப்படின்ட்டு நம்ம கோட்டனை பார்த்து கேட்குறாரு. நம்ம அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. நம்ம அப்பா ரொம்ப நாளா வீட்டுக்கு வரவே இல்லை. அதே சமயத்துல உனக்கு விடலுக்கும் ஏதாவது நடுவுல ஏதாவது சண்டையா, விடல் யாரு கூடயும் சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளு கூட தங்கிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்ல, இதை பார்த்து நம்ம பயபுல பயங்கரமா காண்டாயிட்டா. அப்படி என்னது விடல் எனக்கு துரோகம் பண்றாடா அப்படின்ற மாதிரி நம்ம இவர் இருக்காரு நம்மளுடைய கோகன் பயங்கர காண்டாயிட்டா அப்படி. ஸோ இனி என்னென்னலாம் நடக்க போகுதுன்றது தெரியல. இந்த மாதிரி கேவலமான ட்விஸ்ட் எல்லாம் கொடுப்பாங்கன்னு நானே எதிர்பார்க்கல. ஸோ வீணா போனவங்க கொடுத்துட்டாங்க. நம்ம விடல் துரோகம் பண்ண விஷயத்த நம்ம கோட்டன் கோகனும் கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்றான், உனக்கு கூட நான் இனிமேல் டைவர்ஸ் பண்றதுக்கான முடிவு பண்ணிட்டேன், இனிமே நான் பேனோடைய கஸ்டடியை கேட்க போறேன் கோர்ட்ல அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட நம்ம விடலுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா நடக்குது இங்கன்ட்டு எனக்கே மண்டையை பிச்சுக்கலான்ற லெவலுக்கு போயிடுச்சு. ஸோ நம்ம கோவன் அடுத்தடுத்த விஷயத்தை விசாரிக்க ஆரம்பிக்கிறான். நம்ம கோகுக்கு என்ன ஆச்சு, நம்மளுடைய அப்பா என்ன நிலைமைக்கு ஆனாரு, எப்படி போச்சுன்றதே தெரியாம இருக்கா. ஸோ இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஆப்பை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு ஆப்போடைய பேர் தான் ஜெம்கேலா. இது ஒரு ஆன்லைன் ஏர்னிங் ஆப். இந்த ஆப்பை வச்சு உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அதுவும் மணியை டாலர் கணக்கில் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இதுக்காக நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவையில்லை. உங்களால் ஃப்ரீயாகவே இந்த பணத்தை ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் இருக்கிற டெய்லி டாஸ்க்ஸ் எல்லாத்தையும் பண்ணாலே உங்களால் ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இதில் இருக்க டெய்லி டாஸ்க்ஸ் பண்ணி ஏர்ன் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு ஆப்புக்கான லிங்க்கை கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் மறக்காம கொடுத்து வச்சிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பை நம்புறதும் நம்பாததும் உங்கள் கையில தான் இருக்கு, என் கையில எதுவுமே இல்லை. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ தான் நம்ம கோவன் ஒவ்வொன்றா விசாரணை ஆரம்பிக்கிற. அப்படி ஃபர்ஸ்ட் நம்ம கோட்டன் டென்டே ஆரம்பிக்கிறாரு. என்னென்னலாம் நடந்துச்சுன்ற விஷயத்த என்கிட்ட சொல்றா கோட்டன் அப்படின்ட்டு நம்ம கோட்டன்ட்ட கேட்க, நான் என்னன்னு சொல்ல ஏதுன்னு சொல்ல, அப்பா எங்கன்னு கேட்டா புதுசா ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து இவன் தான் என்னுடைய புது அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா அதை காட்டுது இப்படின்லாம் நம்ம கோட்டன் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நினைக்கல எனக்கே பயங்கர காண்டாயிடுச்சு. ஸோ நேராக வந்து நம்ம சீச்சிட்டே கேட்டாங்க, ஏன்பா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யார் அவன் புதுசா என்னமோ ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து அப்பான்றீங்களாமே அப்படின்னு கேட்டது, ஆமா என்னுடைய புது லவ்வர் பாய் ஃப்ரெண்ட் அப்படின்றாங்க. கொம்தா புது பாய் ஃப்ரெண்டா, இதை என்கிட்ட சொல்லவே இல்லை, பையன்கிட்ட சொல்லாமலே லவ் பண்றீங்களா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பயங்கரமா ஃபீலிங்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் நம்ம சீச்சி சொல்றாங்க, உங்க அப்பா எங்காரன் ஒரு முட்டா பையன், ஒரு வீணா போனவன், தற்கூரி பையன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவனால ஒரு காரு கூட வாங்க முடியாது, ஒரு பைக் கூட வாங்க முடியாது, அவன்கிட்டலாம் இல்லாத பணம் இவங்கிட்ட இருக்கு என் புது பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாங்க.
ஏமா சீச்சி, உன்னுடைய முகர கட்டைக்கு புதுசா பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சதே பெரிய விஷயம். இதுல உனக்கு ரெண்டு குழந்தைங்க வேற இருக்கு, உனக்கு எப்படி பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சாங்கன்றது எனக்கு தெரியல. இந்த கதை எழுதுறவன் எப்படி இந்த மாதிரிலாம் யோசிக்கிறான்னு எனக்கு சத்தியமா புரியல. ஸோ இப்படியெல்லாம் இந்த விச விசாரிச்சுட்டு அப்படியே நைட் ஆயிடுச்சு. ஸோ இங்கேயே தங்கிடலாம், நம்ம காலையில போய் மித்ததை விசாரிப்போம் அப்படின்ட்டு இவங்க இங்கேயே தூங்குறாங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கோஹனும் கோட்டனும் ஒன்னா ரெஸ்ட் எடுக்கிறாங்க, ஒரே வீட்டில் தங்குறாங்க. ஏன்னா நம்ம கோஹன் வந்து தனியாக தான் தண்ணி கொடுத்தானே தான் போயிருந்தாரு இத்தனை வருஷமா. நம்ம விடலோட இருந்தா அப்படி இப்போ விடலுக்கும் அவங்களுக்கு இடையில ஒரு பெரிய சண்டையே ஏற்பட்டுருச்சு. ஆனா விடல் துரோகம் பண்ணுவாங்கன்றதை பத்தி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ மறுநாள் ஆயிடுச்சு. ஸோ நம்ம கோஹனு, அதுக்கப்புறம் நம்ம பிக்கோலோ, அதுக்கப்புறம் நம்ம கோட்டன் மூணு பேரும் நம்ம புல்மாவோடைய வீட்டுக்கு போறாங்க. ஸோ இவங்க எதுக்கு போறாங்கன்றதை நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க. எதுக்குன்றதை கரெக்டா சொல்லுங்க பார்ப்போம். வேற எதுக்கு, நம்ம கோகுவை பத்தி விசாரிக்கிறதுக்காக தான் மூணு பேரும் இன்வெஸ்டிகேட்டராகவே மாறிட்டாங்க. எப்பா நீங்க உங்க ரோல்ல பக்காவா இருக்கீங்கப்பா. ஸோ புல்மா கிட்ட விசாரிக்கிற முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் வெஜிடாட்டே போய் விசாரிப்போம். வெஜிடா கூட தானே நம்ம கோகு அதிகமா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறான்னு வெஜிடாட்டே ஃபர்ஸ்ட் போறாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணி இந்த நூறு வருஷம் கழிச்சு நம்ம கோகுவோடைய நிலைமை என்னன்றதை பார்ப்போம். நீங்க இவ்வளவு நேரம் யோசிக்கிறது தெரியுது, ஏன்டா கோகுவை காட்டாம சம்பந்தமே இல்லாத இத்தனை பேரை காமிச்சிருக்கேடா அப்படின்னு நீங்க என் மேல காண்டாகலாம். அதான் இப்ப காமிச்சிட்டேனே, அதனால நீங்க கோவப்படுறதுக்கான அறிகுறியே கிடையாது. ஆனா கடைசி அஞ்சு நிமிஷத்துல காமிக்கிறதுனால நீங்க வருத்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்த எபிசோட்ல நம்ம மாத்திக்கலாம், கவலைப்படாதீங்க. ஸோ கோகு இன்னமும் மெடிடேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. அப்படி நூறு வருஷம் மெடிடேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தன்னுடைய பவரை கான்சென்ட்ரேட் பண்றாரு, தன்னுடைய கீ மேல ஃபோக்கஸ்டா இருக்கா அப்படி. ஸோ இப்படியே அவர் பண்ணிக்கிட்டு இருக்கனால இவருடைய பவர் இன்க்ரீஸ் ஆகுதான்னு கேட்டா உண்மையிலே பவர் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா ரொம்பலாம் ஆகல, கொஞ்சமா தான் ஆகிக்கிட்டு இருக்கு. இருக்கிற பவரை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம கோகு யோசிச்சு பார்த்து கொஞ்சம் வருத்தப்படுறா. அப்படி ஏன் வருத்தப்படுறாருன்னா தன் தன்னுடைய பவர் என்னதான் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் தன்னால இப்போ வரைக்கும் டெஸ்ட்ராயர்ஸை கூட அழிக்க முடியாது. டெஸ்ட்ராயர் லெவல்ல தான் ரீச் பண்ணியிருக்காரு. ஆனா டெஸ்ட்ராயருக்கு மேல போனாதான் டெஸ்ட்ராயரே ரீச் அழிக்க முடியும். இன்னைக்கு என்னன்னே தெரியல, யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியல, என் வாய் அடிக்கடி குளறிக்கிட்டே இருக்கு. ஸோ அடுத்து என்ன நடக்குதுன்னா, நம்ம இவர் இருக்கா அப்படி இல்லை, நம்ம ஈவில் ஸ்பிரிட் அவர் வந்துட்டா அப்படி, அடே ஈவிலே நீ திருப்பி வந்துட்டியா அப்படின்னு நம்ம கோகு கேட்க, அதுக்கு நம்ம ஈவில் ஸ்பிரிட் என்ன சொல்றாருன்னா, நீ என் கூட சேர்ந்துரு, ஒழுங்கு மரியாதை என் கூட சேர்ந்துரு, அப்பதான் உன்னுடைய பவர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு என்னென்னமோ சொல்லி பிரெயின் வாஷ்லாம் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படி நம்ம ஈவில் ஸ்பிரிட். இதுக்கெல்லாம் நம்ம கோகு அசர்வாரா மாட்டாரான்றதை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஈவில் ஸ்பிரிட்டே ஒரு பெரிய குண்டை தூக்கி நம்ம கோகுட்ட போடுறா. அப்படி என்னடா குண்டை தூக்கி போடுறான்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், இப்ப இருக்கிற உன்னுடைய பவரை வச்சு கூட உன்னால டிஸ்ட்ராயர்ஸ், ஏஞ்சல்ஸ், அப்புறம் அது மட்டும் இல்லாம கிராண்ட் பீஸ்ட்டை கூட உன்னால அழிக்க முடியாது. உன்னை அழிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏக போகமா இருக்கு. ஸோ நீ என்னோட மெர்ஜ் ஆயிட்டேன்னா உன்னுடைய பவர் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிரும் கோகு. இதை நீ கண்டிப்பா ஏத்துக்கிட்டே தான் ஆகணும், உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அட பாவி, நல்லா இருந்தேன் மண்டைய மண்டைய கழுவி கழுவி பிரெயின் வாஷ் பண்ணிட்டேடா வீணா போனா பயலே அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை பத்தி நம்ம கோகும் யோசிச்சு பாக்குற அப்படி இப்ப என்ன பண்றது, நம்மளால வேற வழியும் இல்லை, சரி இவன் கூட சேர்ந்துருவோம்ட்டு முடிவே பண்ணிட்டாரு. ஸோ நம்ம கோகுவும் அந்த ஈவிலும் ஒன்னா சேருதுங்க. நம்ம கோகு என்ன சொல்றாருன்னா, நீ என்னை கட்டுப்படுத்தக்கூடாது, அதே சமயத்துல நீ என்னுடைய பவர்ஸை யூஸ் பண்ணக்கூடாது, நான் எப்ப நினைக்கிறேனோ உன்னுடைய பவர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கோகு ஒரு டீலை போட, அதுக்கு நம்ம இவர் ஈவில் ஸ்பிரிட்டு ஓகேன்னு சொல்லிடுது.
சரி அப்போனா எனக்கும் ஓகே, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவில் ஸ்பிரிட்டும் நம்ம கோகுவும் ஒன்று சேர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இனிமேல் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம கோகுவால் அதை கண்ட்ரோலும் பண்ண முடியல. அந்த ஈவில் ஸ்பிரிட் நம்ம கோகுவை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுது. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் கை கொடுத்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. நம்ம கோகு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி இனி என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்னலாம் மாறப்போகுதுன்ற விஷயம் எனக்கு சத்தியமாக தெரியாது. உங்களுக்கு தெரியுமா இல்லையான்றது எனக்கும் சத்தியமாக தெரியாது. ஏன்னா இந்த கதையை சொல்கிறது நான் தானே. அடுத்த எபிசோடில் நம்ம சந்திப்போம். அதுக்கப்புறம் நம்ம கோகுவை பற்றி தெள்ள தெளிவாக விசாரிப்போம். இனிமேல் என்னென்னலாம் மாறும் மாறப்போகுதுன்றதை நீங்கள் பொறுத்திருந்து வெயிட் பண்ணுங்கள். உங்கள் கண்ணுக்கு கவர்ச்சியான குளிர்ச்சியான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற உங்கள் கருத்தை கீழே இருக்க கமெண்ட்ல பதிவு வச்சிருங்க. ஸோ இதோட போதும்னு நினைக்கிறேன். நம்ம இதோட நிப்பாட்டிக்குவோம். நம்ம கோகுவோடைய நிலைமை இனி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இந்த சீச்சி புல்மா இவங்கெல்லாம் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. முக்கியமாக விடலு. சரி, எதையும் தாங்கும் இதயமடா. அதனால இதோட நம்ம இதை நிப்பாட்டிக்குவோம் இந்த சாப்டரை. ஸோ கைஸ், thanks for வாட்சிங்.